வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் வரக்கூடிய அமாவாசைக்கான pacharisi dosai recipe தான் பார்க்க போகிறோம். இந்த dosai வந்து நல்லா மொறுமொறுன்னு வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது பேப்பர் ரோஸ்ட்டு ஹோட்டலெல்லாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி மொறுமொறுன்னு வரும். இல்லை சாஃப்டாக வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசி தோசைனா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை, ரொம்பவே அருமையாக வரும். இந்த மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கெல்லாம் எப்படி dosai வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த அமாவாசைக்கான pacharisi dosai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம pacharisi dosai பண்ண போகிறோம். நம்ம ஒருவேளை மிக்சியில் அரைச்சோன்னா என்ன அளவுகள் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நம்ம ஒருவேளை கிரைண்டரில் அரைக்கிறோன்னா அதுக்கான அளவுகள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு 3 கப்பு பச்சரிசி ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. 1 கப்பு உளுந்து, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு அவல், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இந்த அவலை தவிர மற்ற எல்லாத்தையும் ஒன்றா வாஷ் பண்ணி ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இது வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கான அளவு. இப்போ நம்ம கிரைண்டரில் அரைக்கணும் அப்படின்னா நம்ம 3 கப்பு பச்சரிசி சொன்னோம் இல்லையா, பச்சரிசியோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். 4 கப்பு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதுலேயும் அதே மாதிரி தான் இந்த அவலை தவிர மற்ற எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அவல் ஊற வச்சா போதும். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அவலை தவிர மற்ற எல்லாத்தையும் வாஷ் பண்ணி 5 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம அரிசி பருப்புலாம் ஊற வச்சு 5 மணி நேரம் ஆயாச்சு. பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. அவலும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஊறிருக்கு. அரிசி உளுந்து எல்லாமே நம்ம கிரைண்டரில் தான் அரைச்சிக்க போகிறோம். நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை யூஸ் பண்ணியே நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துப்போம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த கிரைண்டர்லேயே போட்டுடலாம். 2 நிமிஷத்தில் இந்த மாவு இந்த உப்பு நல்லா சேர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துப்போம். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 5லேருந்து 6 மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம pacharisi dosai மாவு அரைச்சி வச்சு 5 மணி நேரம் ஆயாச்சு. நல்ல வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சீக்கிரமே ஃபர்மெண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த பாத்திரத்தில் பாதிக்கு தான் மாவு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், இது ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகுது, முக்காலுக்கு மேலேயே வந்திருக்கு. எவ்வளோ நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆஹா சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு.
பபுள் பபுளாக இருக்குது பாருங்கள். நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு dosai பண்ணிக்கலாம். மிச்ச மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாள் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். வாங்க இப்போ dosai பண்ணி பார்த்துடலாம். மாவை எடுத்துக்கும் போது எப்பவுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பச்சரிசி dosai மாவு அப்படிங்கிறதுனால அரிசி மாவு ஃபுல்லாக வந்து அடியில் பேஸில் வந்து உட்காந்துரும், உளுந்து இதெல்லாம் வந்து மேலே வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கணும். Dosai கல் பாருங்கள், நல்லா சூடாயாச்சு. நான் தேவையான அளவு மாவு சின்ன பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன். Dosai வந்து நல்லா மெல்லிசாக அழகாக பண்ண வரும். நீங்கள் எவ்வளோ இழுத்து வாக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வாக்க வரும். இந்த மாதிரி dosai கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கணும். சாஃப்டாக வேணும் அப்படின்னா நம்ம உடனே எடுத்துடலாம், இப்போ ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. கொஞ்சம் நல்லா ரோஸ்ட்டாக வேணும் அப்படின்னா சுற்றியும் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டோம்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். Dosai பாருங்கள், தானாக எழும்பி வருது பார்த்தீங்களா, செம்ம கிறிஸ்பியாக வரும் பாருங்கள். அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி அருமையாக வரும் பாருங்கள். பர்ஃபெக்டான dosai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் எவ்வளோ மெலீஸாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ மெலீஸாக வரும். நம்ம இது போல் மெலீஸாக வாத்தோம் அப்படின்னா தோசையை திருப்பி போடணும் கூட அவசியம் இல்லை, நம்ம அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா திக்கான தோசையாக பண்ணுறோன்னா மூடி வச்சு பண்ணிக்கலாம், அது வந்து சாஃப்டாக வரும். மெல்லிசாவும் சாஃப்டாக பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் திக்கான தோசையாக கூட நம்ம சாஃப்டாக பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டோம்னா அருமையாக வரும். Dosai பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு, அப்படியே ஹோட்டல் dosai மாதிரி சூப்பராக இருக்குது. இதை நம்ம போய் எடுத்துடலாம். நல்லா ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். இது அப்படியே நம்ம ரோல் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படியே கையாலே ரோல் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஈஸியாக தான் இருக்கும் பாருங்க. பேப்பர் ரோஸ்ட் மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்களேன், விரும்பி சாப்பிட்ருவாங்க. மொறு மொறுன்னு டேஸ்டியான pacharisi dosai சர்விங்க்கு ரெடி. pacharisi dosai பாருங்க எவ்வளோ சூப்பராக மொறு மொறு மொறுன்னு ஹோட்டல் dosai மாதிரி பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்களேன். சவுண்டு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தோசைக்கு வந்து எந்த சட்னியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அமாவாசைக்கு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நோ ஆனியன் நோ கார்லிக் தான் பண்ணுவோம். நம்ம சேனல்லேயே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது பண்ணிக்கலாம். ஈவன் சாம்பாரோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஜஸ்ட்டு நார்மலாக எப்பயும் நம்ம அரைக்கிற மாதிரியான தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். இதோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம துவரம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் சேர்த்ததுனால அந்த வாசனை வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. இவ்வளோ மொறுமொறுன்னு வர்றதுக்கு காரணமே வந்து இந்த துவரம்பருப்பும் இந்த வெந்தயம் தான். அதை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இதே தோசையை சாஃப்டாக பண்ணிக்கணும் அப்படின்னாலும் நல்லா கொஞ்சம் திக்கான தோசையாக மூடி வச்சு பண்ணோன்னா நல்லா சாஃப்டாகவும் வரும். இந்த வரக்கூடிய அமாவாசைக்கு இந்த பச்சரிசி தோசையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். அவங்க சொன்ன பேச்சு இந்த தோசை கேட்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.